வணக்கம். நாம் ஒரு முடிவெடுக்கிறோம் என்று சொன்னால், நம்ம வந்து ஒரு முடிவெடுக்கிறோம். அந்த முடிவு வந்து எந்த கிரக ஆதிபத்தியத்தில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாம் எடுக்கின்ற முடிவு நம்மளுடைய ராசி அதிபதி இருக்கிறார் இல்லையா? இப்போ ஒருத்தர் மேச ராசி அப்படின்னா, மேச ராசி என்று சொல்லக்கூடிய ராசியா ராசியில எந்த நட்சத்திரத்துல வேணாலும் இருக்கணும், இருக்கட்டும். அப்ப அந்த மேச ராசியில் சந்திரன் இருந்தாலும் அவர் எடுக்கக்கூடிய முடிவு வந்து என்ன சொன்னாலும் செவ்வாயுடைய ஆதிபத்தியத்திற்குண்டான அந்த குணந்தத்துல தான் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு ராசியை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திரு வைத்திருப்பது அந்த ராசிக்கு உண்டான அதிபதி தான். அப்ப சந்திரன் மனோநிலைக்காரனாக இருக்கலாம், ஆனால் அந்த மனோநிலைக்காரனுடைய இது இருக்கு இல்லையா, ம சந்திரன் மனோநிலைக்காரன், சந்திரன் மனோநிலைக்காரன், அந்த மனோநிலைக்காரனுடைய உள்ளத்தில் வந்து அந்த ராசிநாதனுடைய ஆக்டிவேஷன் தான் இருக்கும். சந்திரனால் எப்பயுமே தனியாக செயல்பட முடியாது. கும்பராசியில ஒருத்தன் பிறந்திருந்தான்னா சந்திரன் அங்க இருக்கார், ஆனால் அங்கே செயல்பாடு சனி பிளஸ் சந்திரனாகத்தான் இருக்கும். அதே ரிஷபராசியில பிறந்திருக்கிறான் அப்படின்னா அங்க சந்திரன் வந்து சுக்கிரனுடைய மனோநிலைக்கு தக்கனதான் அவருடைய செயல்பாடு இருக்கும். மிதுன ராசியில ஒருத்தன் பிறந்திருந்தான்னா அவனுடைய செயல்பாடு வந்து என்ன சொன்னோம்னா சந்திரன், அந்த சந்திரனுடைய மனோநிலை செயல்பாடு புதனுடைய ஆதிபத்தியத்திற்குண்டான ஆதிபத்தியத்தில் தான் இருக்கும். கடகராசியில் போய் பிறந்திருந்தான்னா கடகராசிக்கு உண்டான சந்திரனுடைய பியூர் ஆக்டிவிட்டிஸ் அங்க இருக்கும். ஏன்னா அவரே அவர் வீட்டுக்கு வீட்டுல வந்து ராசிநாதனாக இருக்கிறார். சிம்மத்தில் போய் சூரியன் சந்திரன் உட்கார்ந்திருந்தான் என்று சொன்னால் அந்த சந்திரனுடைய செயல்பாடுகள் உள்ள எல்லாமே அந்த ராசிநாதனாகிய சூரியனுடைய ஆக்டிவேஷன்ல தான் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சந்திரன் எங்க உட்கார்ந்திருக்கிறானோ அங்கே செயல்பாடு என்பது சந்திரனை இயக்கக்கூடிய சக்தி அந்த ராசிநாதனை. இதை கருத்தில் கொண்டுக்கிடுங்க. ஒருத்தர் கும்பராசியில போய் பிறந்திருக்கிறாருன்னா ஆஹ் சந்த சந்திரன் வந்து சனியோடைய ஆதிபத்தியத்துல தான் வேலை பார்ப்பார். மகர ராசியில போய் பிறந்திருக்கிறான்னா மகர ராசிக்கு உண்டான சனி ஆதிபத்தியத்துல தான் அவர் செயல்படுவார். தனுசுல போய் சந்திரன் என்னன்னா அந்த சந்திரன் செயல்பாடு குருவோடைய தன்மைகளை ஒத்ததாகவே இருக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நீங்க வந்து எப்பயுமே சந்திரன் ஒரு ராசியில் நின்றாலும் அந்த ராசி